இன்னைக்கு அறிமுகப்படுத்தி பேச போற நூல் வந்து மூதூர் காதை. மூதூர் காதைன்னு பேரை பார்த்ததும் அதுக்கப்புறம் இந்த அட்டைப்படத்தை எல்லாம் பார்த்ததும் நான் கேட்டேன், சங்க இலக்கியம் சம்பந்தமான ஏதாவது சிறுகதைகளா இருக்கா, ரொம்ப சிரமமா இருக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீ படிச்சு பாரு, படிச்சு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் முதல்ல எனக்கு என்னன்னா, இந்த ஐயனார் ஈடாடிங்கிற பேர், ஐயனார் கேள்விப்பட்டிருக்கேன், ஈடாடிங்கிற பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. முதல்ல இந்த முதல் முதல்ல இந்த தொகுப்புல தான் நான் இதை கேள்விப்படுறேன். அப்போ நான் முதல்ல ஈடாடிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னு தேடுறேன். அப்போ மாடக்குளம்னு மதுரையில இருக்கக்கூடிய இடத்துல ஐயனார் ஈடா ஈடாடி ஐயனார் இல்ல ஈடாடி ஐயனார்னு ஒரு கோவில் இருக்கு, அது நிறைய பேருக்கு குலதெய்வமா இருக்கு அப்படின்னு போட்டுட்டு அதுக்குரிய தல வரலாறு என்னன்னு பார்க்கும்போது சிவபெருமான் வந்து மோகினிக்கு இணையாக ஈடு கொடுத்து ஆடியதால் ஈடு ஆடி ஐயனார்னு அதுக்கு பேர் வந்ததுன்னு சொல்லி அந்த ஈடாடிக்கான அர்த்தம் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சது. அதனால எனக்கு அந்த பேரே முதல்ல புதுமையா இருந்தது. அடுத்து மூதூர் காதை. மூதூர் காதைனா மூதூர்னா மதுரைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. காதைங்கிற சொல்லு நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே யோசிக்கும் போது மதுரைன்னு சொன்னாலே ஞாபகம் வர்றது மீனாட்சி அம்மனோட சேர்த்து நமக்கு சிலப்பதிகாரம் தான். அப்போ சிலப்பதிகாரத்துல போய் தேடும் போதுதான் அதுல மூன்று காண்டமும் முப்பது காதைகளும் இருக்கு. அப்போ மதுரை காதை, மதுரை காண்டத்துல எத்தனை கதைகள், காதைங்கிற சொல்லு வந்து கதை என்கின்ற சொல்லினுடைய நீட்சியாகத்தான் சொல்லப்படுது. அப்போ மதுரை காண்டத்துல எத்தனை கதைகள் இருக்கு, ஒருவேளை இதையும் அதையும் தொடர்பு படுத்தி தான் அவர் மூதூர் காதைன்னு எழுதியிருக்காரா அப்படின்னு இந்த புத்தகத்துக்கான பெயர் காரணம் என்னவா இருக்கும்னு நான் தேடும்போது அதுல பாத்தீங்கன்னா பதிமூன்று கதைகள் இருக்கு. ஐயனார் கூடுதலாக ஒரு கதையை சேர்த்து எழுதி இந்த மூதூர் காதையில் இளங்கோவடிகளுக்கு போட்டியா இன்னொரு கதையையும் சேர்த்து எழுதி ஒரு பதினான்கு கதைகளை இதுல கொடுத்திருக்கிறார். அப்புறம் இதுல இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தலைப்புல எனக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, டைரக்டா மதுரையினுடைய இதை பார்த்த உடனே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு பக்கம் வாசிச்ச உடனே இது மதுரை மண் சார்ந்த கதைகள் தான் புரி புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மதுரை சம்பந்தப்பட்ட தலைப்போ இல்ல வேறு ஏதோ கூட வச்சிருந்திருக்கலாம். ஆனா ஒரு பழமையான சொல்லை எடுத்துக்கொண்டு வைப்பதின் வாயிலாக ஒரு நவீன கவிஞர்களோ இல்ல நவீன எழுத்தாளர்கள்ட்டையோ இப்ப எனக்கு இல்லாத ஒரு விஷயம், இவர்கிட்ட ஒரு சிறப்பா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, புதிய புதிய சொற்களை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல ஒரு எழுத்தாளனுடைய வேலை என்பது. இருக்கக்கூடிய பழைய சொற்களையே நம்ம இன்னும் அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டிய காலகட்டத்துல இருக்கோமோ அப்படிங்கிறப்போ மதுரைக்கு மூதூர்னு ஒண்ணு ஒரு பேர் இருக்கு, மூதூர் காதைன்னு வச்சா அந்த மண் சார்ந்த கதைகளை பேசுவதற்கு இது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த தலைப்பையே பழமை தொட்டு வைத்திருப்பது என்பது எனக்கு கூடுதல் சிறப்பு மகிழ்ச்சிங்க. அப்புறம் இதுல சமர்ப்பணம்னு ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல வந்து யாருக்காக போட்டிருக்காருன்னா, உழவை விடாமல் தொடரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு என்று. இந்த சமர்ப்பணத்தின் வாயிலாக இது நீங்க உங்களுக்கும் எனக்கும் தான், இது உங்க தாத்தாவுக்கும் எங்க தாத்தாவுக்கும் தான், இது நம்ம மண்ணுக்கு தான். பொதுவா சமர்ப்பணம்னா நமக்கு பிடித்தவங்களுக்கு இல்ல நம்ம ஆசிரியர்களுக்கு இல்ல நம்ம பெற்றவர்களுக்கு, இப்ப எல்லாம் தாண்டி அடிப்படையில் உழவு இல்லைன்னா நம்ம யாருமே இல்லை. நமக்கு அதுதான் பிரதானம். நான் ஒரு தடவை சொல்லும் போது கூட இதை சொன்னேன், நமக்கு விவசாயம் தான் முதுகெலும்பு அப்படின்னு சொன்ன காந்தியடிகள் பிறந்த இந்த தேசத்துல, குறிப்பாக தமிழகத்துல தெருக்கள் தோறும் பொறியியல் கல்லூரிகள் இருக்கு, வேளாண் கல்லூரி கல்லூரிகள் எண்ணிக்கை தான் குறைவா இருக்கு அப்படின்னு நான் இதை சொன்னேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏன் நம்ம இன்னைக்கு வயிறு பெருத்து போய் சின்ன வயசுலயே ஒண்ணு அதிகப்படியான உடல் பருமனுடையோ இல்ல போதிய ஊட்டச்சத்து இல்லாமலோ இருப்பதற்கு காரணமா இன்னைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அது உணவை நம்ம மறந்ததுதான், நம்மளுடைய சாப்பாட்டை நம்ம மறந்ததுதான் மறந்ததுதான். எதெல்லாம் பிரதானமோ அதெல்லாம் விட்டு இன்னைக்கு நம்ம வேற பக்கம் இன்னைக்கு தெருவில் முன்னாடி நாலு இட்லி கடை இருந்தது, இப்ப நாலு சிக்கன் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கடை தான் இப்ப அதிகமா இருக்கு. இப்போ அப்ப நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய நோய்களை நம்ம எப்படி கூட்டிகிட்டு வரோம். ஏற்கனவே ஒரு பழமொழி விளையாட்டா அவங்க சொல்லுவாங்க, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல பாதி சாப்பாடு தான் நம்மளை வாழ வைக்குது, மீதி சாப்பாடு நம்ம மருத்துவரை தான் வாழ வைக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா தொண்ணூறு சதவீத சாப்பாடு நம்ம மருத்துவரை தான் வாழ வைக்குது, பத்து சதவீத சாப்பாடு தான் நம்மளை வாழ வைக்குதுங்கிற நிலைமைக்கு நம்மளுடைய ரேஷியோ மாறி போச்சு. அப்படிங்கிற கட்டத்துல இதை உழவர்களுக்காக சமர்ப்பித்திருப்பதுங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்புறம் இதனுடைய இந்த புத்தகத்தினுடைய நிலம் அப்படின்னா மூதூர் காதைங்கிற ஒரு சொல்லுல தெரிஞ்சிருக்கும், ஒரே ஒரு நிலம் தான் அந்த மதுரை தான். நிலத்துல ஒரே நிலம் தான், அந்த நிலத்துல இருக்கக்கூடிய இடங்கள் மட்டும்தான். வீடு ஒரு ஒரு கதை வீட்டுல நடக்குது, ஒரு ஒரு கதை வந்து வயல்ல நடக்குது, ஒரு கதை வந்து தோப்புல நடக்குது, ஒண்ணு கிணத்துக்கிட்ட நடக்குது, ஒண்ணு கண்மாய் கிட்ட நடக்குது. இப்படி இடங்கள் தான் மாறுதே தவிர நிலம் என்பது ஒரே இடத்தை பேசுவதாக இது இருக்குது. பாடுபொருள் பதினாலு கதைகள்லையும் ஒரு பதினாலு பாடுபொருள் தானே இருக்கணும். அவர் எழுதியிருக்க பாடுபொருட்களை மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. வாத்து, மீன், சாமி, சாமி ஆடுறது, தென்னந்தோப்பு, ஆடு, மாடு, வண்டி, கிணறு, புறா, கண்மாய், மதகு, கோழி, பனை, வாழைத்தோப்பு, அப்புறம் அந்த ஆபரணங்கள். எனக்கு அந்த ஒரு கதையில ஒரு அம்மா சாமி ஆடும்போது போட்டிருக்க ஆபரணங்கள் நமக்கு முன்னாடி ஒரு காட்சிப்படுத்துறது இருக்குல்ல அது. அப்புறம் விபூதி, பறவை, குருவி, அணில், கடைசியா மனிதர்கள், இயற்கை. இப்படி இந்த பதினான்கு கதைகள்லையும் சொல்லி இருக்கக்கூடிய பாடுபொருள்ங்கிறது ஒரு பெருசுங்க. இயற்கை கம்ப்ளீட்டா இயற்கையை பத்தி முழுசா எழுதியிருக்கக்கூடிய ஒரு தொகுப்பா இருக்கு. அதுக்கப்புறம் மனிதர்கள் எடுத்தீங்கன்னா அவர்களுடைய குணாதிசயங்கள் என்னென்னு பார்த்தா அதுல இருக்கக்கூடிய அன்பு, கோபம், காதல், காமம், பயம், நம்பிக்கை, துரோகம், தைரியம், காழ்ப்புணர்ச்சி, வஞ்சம், நட்பு, மன்னிப்பு, தண்டனை. அதே நிலத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருடைய ஆளுமை பண்பு எப்படி இருக்கு, ஒருத்தருடைய அடிமை பண்பு எப்படி இருக்கு, இப்படி மொத்தமா ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை எல்லாத்தையும் சேர்த்து அதை சில பல கதாபாத்திரங்களுக்கு பொருத்தி பதினான்கு கதைகளின் வழியாக ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாரு. ஒண்ணு, ஏய் இப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் நீ வாழணுங்கிறத.
இல்ல இங்க பாரு நீ இப்படி வாழ்ந்த ஒருத்தன் கெட்டு போயிட்டான் அப்படிங்கிறதையோ இந்த பதினான்கு கதைகள் வழியா நமக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நீதி மாதிரி நமக்கு புரிய வைக்கிறாருங்க. அப்புறம் மொழி, இந்த புத்தகத்தினுடைய மொழி அப்படிங்கிறது எப்படி அந்த மொழியை, இந்த மண்ணினுடைய மொழி, வட்டார மொழிங்கிறது எப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னா, நான் நண்பர்கள் கிட்ட கூட சொல்லுவேன், எனக்கு எங்க ஊரை ரொம்ப பிடிக்கும். யாராவது வந்து இந்த ஊரை பிடிக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு கேட்டா, இந்த பாரதி ராஜா படத்துல எல்லாம் வர்ற மாதிரி கடைசியா இறக்குற தருவாயில நம்ம படுத்து கிடக்கும் போது, கண்ணு மூடி இருக்கும் போது பக்கத்துல வந்து நம்மளுடைய ஊர் பேரை புதுக்கோட்டைன்னு சொன்னா எப்படி ஒரு தடவை திறந்து மூடுமோ, எங்கேயோ ஒரு மொழி தெரியாத தேசத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தர் நம்ம ஊர் பேரை எங்கேயாவது சொல்லும் போது நமக்கு எப்படி ஒரு ஒரு தடவை திறந்து மூடுமோ, அப்படி ஒரு சொல்ல நம்ம ஊர் சொல்ல சொல்லும் போது நமக்கு அந்த ஒரு உணர்வு வரும். அப்படி முழுக்க முழுக்க இதுல வந்து பாத்தீங்கன்னா மதுரை மண்ணினுடைய மொழிய எல்லாமே அதுதான். இந்த இந்த கதைகளினுடைய நோக்கமா இன்னும் கூட நான் ஆழமா பாக்குறது என்னன்னா, கதைகள் சொல்வதை விடவும் அந்த மக்களுடைய மொழியை அவங்களுடைய வாழ்வியலை பதிவு செய்யணும்னு நினைச்சிருக்காரு. அந்த மொழியை அதே வசை சொற்களோட சேர்த்து கூட பதிவு பண்ணியிருக்காரு. சில இடங்கள்ல எப்படி திட்டுவாங்களோ, இப்ப சார் சொன்னாங்க கெட்ட வார்த்தைகள்லாம் அது என்ன சொல்ல பயன்படுத்துவாங்களோ அதை அப்படியே சேர்த்து இதுல பிரதிபலிச்சிருக்காருங்க. அப்புறம் இந்த க கதைகள்ல வந்து பதினாலு கதைகள்லையுமே சில சில கதைகள்ல இருக்கக்கூடிய செய்தியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், நமக்கு எப்படி இது முரணாகுதுங்கிறத நான் சொல்றேன். முதல் கதை நொண்டி வாத்துன்னு ஒரு கதையில தொடங்குது. ஒரு வாத்து நொண்டியா இருக்குங்கிற தொடங்குற கதை பதினாலாவது கதையில முடம்னு ஒரு மனிதன் முடமாகி இருப்பதை சொல்லி முடிகிறது. நொண்டி வாத்து கதையில முடிவுல நொண்டி வாத்து உயிரோட பிழைச்சிருது. கடைசியா இருக்கக்கூடிய முடம்ங்கிற கதையில முடமாக இருக்கக்கூடிய மனிதன் இறந்து விடுகிறான் என்பதின் வழியாக பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு பதினான்கு கதைகள்ல நமக்கு எப்படியெல்லாம் இருக்குமோ அந்த தொடர்ச்சியா தான் நான் இதை பார்க்கிறேன். நொண்டி வாத்து கதையில இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வா ஒண்ணுமே இல்லைங்க, இதுதான் ஒரு வாத்து வச்சிருக்கிறவங்க வீட்டுல ஒரு வாத்து காணாம போயிடுது. அந்த வாத்து நொண்டி, அதனால அதுக்கு பேரு நொண்டி வாத்து. யாரோ ஒருத்தன் திருடிட்டான்னு ஒருத்தன் சொல்றான், அவன் வீட்டுலதான் அது உப்பு கறியா காயுது நான் பார்த்தேன்னு ஒருத்தன் சொல்றான். ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வாயிலாக அவன் அந்த வா அந்த சொல்ல அவன் போட்டு போயிடான். இந்த அம்மாவுக்கு தெரியுமா அது வந்து நம்ம வீட்டு நொண்டி வாத்து தானான்னு தெரியாது. ஆனாலும் அவங்க வீட்டுலதான் அது உப்பு கறியா காயுதுன்னு உடனே இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடுது, பஞ்சாயத்தை கூட்டுது, அவங்க வீட்டுல போய் சொல்லுது. வீட்டுல சொன்ன உடனே அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சதுல அந்த பையனுக்கு கால் உடையுது. இப்ப எனக்கு நொண்டி வாத்துங்கிறது யாருன்னு சந்தேகம் வருது. திருடின ஒருத்தனை நொண்டி வாத்தா மாத்திருந்தாங்க. கடைசியா தெரிய வருது அவன் திருடல, அவன் திருடினது வந்து அவன் அவன் வந்து இந்த கண்மாயில இருக்கக்கூடிய நீர் வாத்தை தான் நான் புடிச்சிட்டு வந்தேன், அந்த வாத்தை நான் திருடலைன்னு சொன்ன உடனே இன்றைய நகர வாழ்க்கையில அந்த மக்கள் கிட்ட இல்லாத ஒரு குணம், இந்த கிராமத்து மக்கள் ஏன் இன்னும் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப புனிதமாவே இருக்காங்கிறதுக்கு பின்னாடி எனக்கு அந்த விஷயம் தோணுச்சு. நான் அவன் பேச்சை கேட்டுட்டு சொல்லிட்டேங்க, எனக்கு தெரியாது இவன் தான் திருடன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அந்த மக்கள் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறதாக, மன்னிப்பு கேட்பதாக ஒரு செய்தியோட இதை முடிக்கிறது. இதுல நமக்கான செய்தி என்னன்னா, எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சிருச்சோ மன்னிப்பு கேட்கறதுல என்ன தயக்கம்? முதல் கதையில அவர் சொல்லக்கூடிய செய்தியா நான் எடுக்கிறது அதுதான். எவ்வளவு பெரிய தப்பாவே இருக்கட்டும், நம்ம நான் தான் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சிட்ட பிறகு அந்த தப்புக்கு இன்னொருத்தர காரணம் காட்டாம எதுவும் சொல்லாம சாஷ்டாங்கமா காலில் விழுந்து அப்படி அப்படியே நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்து அந்த ஊர் மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்பது என்பது நாம நம்ம வீட்டுல ஒரு அறைக்குள்ள நம்ம குழந்தைகிட்டயோ இல்லை நம்ம அம்மா கிட்டயோ நம்ம கணவன் கிட்டயோ கேட்கறதுல தப்பு இல்லை. மன்னிப்பு கேட்பதை போல உயர்ந்த பண்பும் இல்லை, மன்னிப்பு கொடுப்பது போல உயர்ந்த பண்பும் இல்லை என்பதை முதல் கதையிலேயே அவர் பதிய வச்சிருப்பது மிகச் சிறப்புங்க. ரெண்டாவது தூண்டில்னு ஒரு கதை. தூண் நான் ஒரு ஒரு சில ஒரு சில கதைகள்ல எனக்கு தெரிஞ்ச பார்வையில இந்த புத்தகத்தை நான் பதிய வைக்கிறேன். இன்னும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் உங்களுக்கு விரியும். உங்களுடைய வாழ்க்கையோடும் நம்ம நிறைய பொருத்தி பார்க்கக்கூடிய செய்திகள் இதுல இருக்கு. இரண்டாவது கதை தூண்டில். மீன் பிடிக்க போறான் ஒருத்தன், அந்த சேத்துல விழுந்து செத்துறான். இன்னொருத்தன் மீன் பிடிக்க போறான், பிடிச்சுக்கிட்டு வரும்போது ஒத்த பணம் வழியா வர்றான். நிறைய பேர் நம்ம எப்பவும் சொல்றதுதான், பாம்பு கடிச்சிருச்சுன்னு செத்தவனை விட பாம்பு கடிச்சிருச்சேன்னு நினைச்சு பயத்துல செத்தவன் தான் அதிகம். ஒத்த பணம் பக்கமா வந்தேன்னு ஒரே ஒரு கேள்விதான், படுக்கையில போடுறது செத்துறான். அவன் குடிச்சிட்டு வந்த மீன் குழம்பு வாசம் ஊரையே தூக்குதுன்னு முடிக்கிறது. பயம் ஒரு மனுஷனை எப்படி கொல்லும்? எதுக்கு பயப்படணும்? அதுக்கு தானே இந்த அறிவு இருக்கு, அதுக்கு தானே இந்த புத்தி இருக்கு. எனக்கு அதுவுமே புரியுறது இல்லை. செத்து போன ஆடு மாடு எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். செத்து போன ஆடு மாடு கோழி நம்ம எவ்வளவோ கொல்லக்கூடிய விலங்குகள்லாம் பேயாவே வராதா? அதெல்லாம் நம்ம எதுவுமே செய்யாதா? மனுஷனுக்கு மட்டும்தான் ஆசைகள் இருக்கா? அவன் மட்டும்தான் பேயா வருவானா? இந்த ஒத்த படைங்கிற சொல்லு போதுமானதா இருக்கு நம்ம எல்லாரையும் பயமுறுத்துறது. நான் இங்க வரும்போது அதான் யோசிச்சுட்டு வந்தேன். யோசிச்சு பார்த்தா ஒரு சவ ஊர்வலம் போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூவை மிதிக்காம போறதுக்கு தான் அடிப்படையில நானுமே முயற்சி பண்றேன். அப்ப சொல்லப்பட்டது என்னன்னா, மிதிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா செத்து போனவர் உங்க கூடவே வந்துருவாருங்கிற மாதிரியான ஒரு உணர்வை, பயத்தை இவங்க தெரிஞ்சோ தெரியாமலே அவங்க கொடுத்துட்டாங்க. அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த பயம் அப்படியே உள்ள போய் இன்னைக்கு வண்டியில போறப்ப கூட நம்மள அறியாம ஒரு புத்தி இருக்கு பாருங்க, அது இந்த பூ இல்லாத இடமா பார்த்து வண்டியை விட்டுட்டு போயிடலாம், அவர் திரும்பி பார்க்கவே கூடாது. மரணம் என்பது நிதர்சனமான உண்மை, அது கண்ணுக்கு முன்னாடி போகுது. ஆனா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள நமக்கு விருப்பமே இல்லை. செத்து போனவர் நம்ம பின்னாடி வந்துருவாரோங்கிற பயத்துல பூவை மிதிக்காம போற மாதிரி இருக்கக்கூடிய பயம் இருக்குல்ல, அந்த பயம் தேவையா? அந்த பயம் அவசியம் இல்லாதது. இரண்டாவது கதை, அவன் பயத்தினாலதான் செத்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு சொல்றாரு. அப்புறம் இதுல தோப்பு காவல்னு ஒரு கதை இருக்குங்க. அது வந்து எனக்கு தோப்பு காவல்னா எனக்கு தெரியாது, எனக்கு விவசாயம் இல்லை, என்னுடைய பின்புலம் விவசாயம் இல்லை, எங்க ஊர்ல வறண்ட மாவட்டம், அதனால விவசாயத்தை கண்ணில் பாக்குறதுக்கு கூட வழி இல்லை, அங்கங்க பனைமரங்கள் வேணா தெரியும். ஆனா ஒரு தோப்பு வச்சிருக்கிறவரை பார்த்தா அவர் தோப்பு வச்சிருக்காருன்னு மட்டும்தான் தெரியுதே தவிர, ஒரு இளநீ வாங்கி குடிக்கும் போது இது நாற்பது ரூபாயா முப்பது ரூபாயான்னு கேட்க தெரியுதே தவிர, அதுக்கு பின்னாடி ஒருத்தன் எவ்வளவு உழைக்கிறான், அந்த குருத்து அது இளநியா மாறுறதுக்கு பின்னாடி, அது தேங்காயா மாறுறதுக்கு பின்னாடி ஒருத்தர் எவ்வளவு உழைக்கிறாரு, அதுக்கு எத்தனை வயசு வரைக்கும் காவல் காக்கிறாரு. அந்த தோப்பு காவல் கதையில அவர் சொல்ல வேண்டிய அந்த சொல்ல வந்திருக்கிற செய்திங்கிறது ரொம்ப நியாயமா, ரொம்ப நேர்மையா, ரொம்ப தர்மத்தோட உழைக்கக்கூடிய ஒருத்தங்க வயது முதிர்வு காரணமா அவரை வேலை அவர் அந்த வேலையை விட்டு மிக எளிதில் தூக்கிடுறாங்க. அடுத்து ஒருத்தர் வர்றாரு. இதுல என்ன சிறப்புனா, இந்த சாதி பெயர்களோட சேர்த்தே குறிப்பிட்டிருக்கிறது வந்து அவருடைய எந்த கலக்கமும் இல்லாம எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் அப்படியே எழுதியிருக்காரு, செட்டியார்னா செட்டியாரு, தவசி நாடார்னா தவசி நாடார்னு அந்த அந்த ஊர்ல என்ன பழக்கமோ எதுலையுமே தன்னுடைய கற்பனையை சேர்க்காம அப்படியே இயல்பா எழுதியிருக்கிறது இதுல ஒரு கூடுதல் சிறப்பு. அப்போ அதுல ஆண்ட பரம்பரைக்கும் அந்த அடிமை பரம்பரைக்குமான வித்தியாசத்தை சொல்லி புரிய வைக்கிறாரு. நீ எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் உனக்கு வயசாயிடுச்சுன்னா உன்னை ஒரு வேலையில இருந்து தூக்கிடுவாங்க, கடைசியா நீ போயிடணும்னு. ரெண்டாவதா இளமையா இருக்கிற ஒருத்தரையும் சேர்க்கிறாங்க, அவருக்கும் வேலை வயசுன்னு வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரையும் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. நான் இப்ப யோசிக்கிறேன், அரசு ஊழியர்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கணிசமான ஓய்வூதியம் கொடுத்து கவனித்துக் கொள்வதை போல இந்த கூலி தொழிலாளிகளுக்கான அடிப்படைங்கிறது அவனுக்கு அறுபது வயசுக்கு நல்ல உடல் உழைப்பு இருக்கக்கூடிய ஒருத்தன் அறுபது வயசு வரைக்கும் அவன் எங்க போனாலும் உழைச்சு பழச்சிக்க முடியும். அதுக்கப்புறம் தானே அவனுக்கு செக்யூரிட்டியே தேவை, அதுக்கப்புறம் தானே உடல் உடல் வந்து அவனுக்கு தளரவே ஆரம்பிக்கும். அப்ப கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை ஏன் வேலையில அமர்த்தக்கூடியவங்க கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படை கேள்வியோட இப்ப இன்னைக்கு நான் ஒர்க் பண்ணக்கூடியது வந்து இந்த தனியார் தொழிலாளர்களுக்கான வருங்கால வைப்பு நிதி அலுவலகத்துல தான் நான் ஒர்க் பண்றேன். ஆனா அது கூட அது படிச்சு மேம்பட்டு இல்லை இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு அடிப்படை ஓய்வூதியத்தை கொடுக்கறதே தவிர கழனிகள்ல இருக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு அறுபது வயதுக்கு அப்புறம் என்ன வாழ்வாதாரம் இருக்கு, அவனுக்கு என்ன செய்ய செஞ்சிருக்கோம் நம்ம? அவன் அறுபது வயசுல நீ போன்னு சொன்னா சரின்னு கையை கட்டிக்கிட்டு போற ஒரு நிலைமையில தான் இந்த சமூகம் இருக்கு அப்படிங்கிற அந்த அந்த செய்தியை வந்து தோப்பு காவல் கதையில வச்சு கொஞ்சம் நம்மளை சிந்திக்க வச்சிருக்கிறாரு. நம்ம வீட்டுல யாராவது அறுபது வயசுல வேலை பார்த்தாங்கன்னா யோசிக்காம உனக்கு வயசாயிடுச்சு நீ வேலையை விட்டு போன்னு நீ சொல்லிடக்கூடாதுங்கிற செய்தி எனக்கு புரிஞ்சிருச்சு. உனக்கு வயசாயிடுச்சு நீ கிளம்பு அப்படின்னு என்னுடைய சுயநலத்துக்காக மட்டும் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வேலை செஞ்ச ஒருத்தரை தூக்கி எரிஞ்சிடக்கூடாதுங்கிற செய்தியை இந்த கதை எனக்கு புரிய வச்சிருக்கீங்க. அப்புறம் எனக்கு என்னன்னா, வெறும் நம்பிக்கை மட்டும்தானா அந்த சாமி ஆடுறது இதெல்லாம் வெறும் நம்பிக்கை மட்டும்தானா, நம்பிக்கைகளை மட்டும்தான் பதிய வைக்கிறாரா அப்படின்னா இல்ல. கிராமத்துல துணிஞ்சு அண்ணனுடைய மனைவி, அண்ணன் அண்ணன் இறந்த பிறகு அவனுடைய மனைவிய வேற வழியே இல்லாதப்ப ரெண்டு குழந்தைகளோடும் ஏற்றுக்கொண்ட ஒரு புரட்சியாளன்.
திருமணம் செய்த ஒரு இளைஞனையும் இவர் நமக்கு காட்டுறார். கிராமங்கள்ல நீங்க நினைக்கிற மாதிரி இன்னும் அந்த பத்தாம் பசலித்தனங்கள் இல்லாத எதிர்க்கக்கூடிய சிந்தனையாளர்களும் இந்த இடத்துல இருக்கத்தான் செய்யறாங்கிற ஒரு இதை வந்து பழிங்கிற ஒரு கதையை நமக்கு காட்டுறாரு. எனக்கு இந்த மூட நம்பிக்கைகள்ங்கிறதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு செய்தி சொல்லணும்னு ஞாபகம் வருது. நான் எங்க அம்மா கிட்ட ஒரு முறை கேட்டேன். எங்க பாட்டி, நான் பெரிய பருவம் அடைந்த போது எங்க பாட்டி என் பக்கத்துல இரும்பு கொண்டு வந்து வைக்கிறாங்க. நான் கேட்டேன், இந்த இரும்புனால என்ன பாட்டி ஆக போகுதுன்னு நான் கேட்டேன். இன்னைக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அந்த பழக்கம். இந்த இரும்புனால என்ன பாட்டி ஆக போகுது, இது எதுக்கு வைக்கிற அப்படின்னா, இல்ல காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்கு அப்படின்னாங்க. இதே காத்து கருப்பு மாதா மாதம் வராதா? எங்க அம்மா இருக்கும்போது வந்திருக்காதா? எங்க பாட்டிக்கு வந்திருக்காதா? அது என்ன புதிதா வந்து ஒரு ஒரு பெண் பருவமடைந்த உடனே மட்டும் அவ பக்கத்துல இரும்பு கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன். எங்க அம்மா படிச்சு சொன்னாங்களா இல்ல எங்கேயாவது கேட்டு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு செய்தி எங்க அம்மா சொல்றாங்க, அம்மா நம்ம வந்து ஆதி காலத்துல இருக்கும்போது காட்டுல பெண் தான் வழி நடத்தினா, இது தாய் வழி சமூகமா தான் இந்த சமூகம் தொடங்குச்சு. அப்படி தொடங்குற காலகட்டத்துல பெண்ணுக்கு மாதவிடாய் இருந்த காலகட்டத்துல அவளை வந்து உடல் ரீதியா சோர்வா இருக்கான்னா அந்த மூன்று நாட்களுக்கும் அவ வேட்டையாட போக மாட்டா. அப்படி போகாத காலகட்டத்துல தனியா இருக்கும் போது அந்த ரத்த வாடைக்கு அவளை மிருகங்கள் தாக்குவதற்கு வரும். அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக பக்கத்துல கற்களாலான ஆயுதங்களையும் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இரும்பு ஆயுதங்களையும் வைத்திருந்தாங்க. விலங்குகள் இருந்து காட்டில் வாழ்ந்த பொழுது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வைக்கப்பட்ட ஒரு இரும்பு ஆயுதத்தை தான் இன்றைக்கும் அடுக்குமாடி குடியிருப்புல கீழே காவலர் இருக்கும் போதும் நம்ம ரூம்ல வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைக்கு பக்கத்துல வைக்கிறோங்கிறதுக்கு பின்னாடி நம்ம மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்றதுங்கிறது ஒண்ணு, காரணம் என்னங்கிறது புரியாமலேயே நம்ம அதை தொடர்றோம் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற செய்தி. அது போல இந்த இந்த புத்தகத்துல நிறைய செய்திகள் அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு அதுல சில இடங்கள்ல ஒத்துக்கிறது, ஏன்னா நான் ஒருத்தர் சாமியாடி பார்த்திருக்கேன் சார், ஒருத்தர் சாமியாடி நான் பார்த்திருக்கேன், குறி சொல்லி பார்த்திருக்கேன். இந்த இந்த புத்தகத்தின் வழியா எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பிடாரி அம்மனையும் கருப்பரையும் அவர் எனக்கு ஞாபகப்படுத்திருக்காரு. பத்து மணிக்கு மேல மாடிக்கு போகாத, பிடாரியும் கருப்பும் ஒன்னா சேர்ந்து விளையாடுவாங்க அந்த அந்த இடத்துல, நீ அங்க நின்று பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் எங்களையும் வளர்த்தாங்க. இந்த கதைகள் வாயிலாக எனக்கு எங்க ஊர் பிடாரி அம்மனும் கருப்பரும் எனக்கு ஞாபகத்துக்கு வராங்க. அப்புறம் இன்னொரு ரெண்டு முரணான கதைகள்ங்க, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னு எனக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில நான் சொல்றேன். ஒண்ணு தெம்புன்னு ஒரு கதை இருக்கு, இன்னொன்னு வரம்னு ஒரு கதை இருக்கு. தெம்புங்கிற கதையில ஒருத்தன் ஒரு பொண்ணை ஏமாத்திடுறான். திருமணத்திற்கு முன்பே அவர்களுக்குள்ள ஒரு தாம்பத்திய உறவு ஏற்பட்டது. இரண்டு குழந்தைகள் அவளுக்கு பிறக்குது. பிறக்கும் போது ரெண்டுமே பெண் குழந்தைகளா பிறக்குது. பெண் குழந்தைகள்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அவன் வேற ஒரு திருமணம் செய்துக்கிறான். இந்த பொண்ணு செத்து போயிடலாம்னு நினைக்கிறா. இரண்டு குழந்தைகளுக்காக வாழணும்னு நம்பி தன்னை ஒரு ஆணாக நினைத்து கொண்டு அந்த இரண்டு குழந்தைகளையும் வளர்த்து அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆசிரியர் பணிக்கு அமர்த்துவதாக இந்த கதை தெம்பு தருகிற கதையாக தெம்புன்னே பேர் வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் வந்து ஆணாத்தான் மாறி அந்த குடும்பத்தை காத்துக்கணுங்கிறது இல்ல, பெண் பெண்ணாவே அதை பார்த்திருந்திருந்த மாதிரி எழுதி இருந்திருக்கலாங்கிறது என்னோட இது. அடுத்த கதை, ஒரு படிக்காதவன் ஒரு பொண்ணை பெண் குழந்தை பிறந்துருச்சு விட்டுட்டு போறதுல ஏதோ ஒரு வகையில நம்ம ஒத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கதை வரம்னு எழுதுறாரு. அதுல ஒரு வாத்தியார், சாத்தையான்னு ஒரு வாத்தியார் திருமணம் பண்றாரு, குழந்தை பிறக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை. இரண்டாவதா ஒரு திருமணம் பண்றாரு. முதல்ல குழந்தை வந்து கருத்தரிக்கிறா, இரண்டாவது மனைவி கருத்தரிக்கிறா. கருத்தரிக்கும் போது முதல் குழந்தை இரண்டு மாசத்திலேயே கலைஞ்சிருது. அடுத்த முறை கருத்தரிக்கிறா, ஐந்தாவது மாதத்திலேயே கலைஞ்சிருது. இவர் போய் கருத்தடை பண்ணிட்டு வந்தார். அந்த ஆசிரியர் போய் கருத்தடை பண்ணிட்டு வந்ததுல இந்த கதையை முடிக்கிறார். ஒரு படிச்சவன் பெண் குழந்தை பிறந்துருச்சு வேண்டாம், எங்க வரமா ஒரு குழந்தைங்கிறது எங்க வரமா எங்க சாபமா அமையுதுங்கிறதுக்கு இந்த இரண்டு கதைகளையும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரான்னு தெரியல. எனக்கு அது பார்க்கும்போது அதுல ஒரு ஒற்றுமை இருக்கிறதாகவும் அதுல சின்ன முரண் இருக்கிறதாகவும் தோணுச்சு. ஒரு படிச்சவன் தனக்கு குழந்தை இல்லை என்பதற்காக இரண்டு இரண்டு பேரை திருமணம் செய்து கொள்வதும், படிக்காத ஒருத்தன் பெண் குழந்தை பிறந்துருச்சுங்கிறதுக்காக வேண்டாம்னு சொல்லி இன்னொரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதும், இப்ப இந்த படிப்பு நமக்கு எதை கத்து தருதுங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய இந்த கதைகளின் வாயிலாக நமக்கு சொல்லுது. நம்ம கருத்து, ஒரு பெண் கருத்தடை செய்து கொள்வதற்கு பின்னால் ஒரு ஆணுடைய சம்மதம் இல்லாம, கணவனுடைய சம்மதம் இல்லாம, குடும்பத்தினுடைய சம்மதம் இல்லாம அதை செஞ்சிடவே முடியாது. ஆனா ஒரு ஆண் அந்த வேலையை யாரையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை என்று தான் நினைத்துக் கொண்டு, ஏன்னா இது அவனுடைய சந்தோஷம் மட்டும் இல்லை, அவனுக்கு குழந்தை வேண்டுங்கிறதுக்கு பின்னாடி முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாம இருந்திருக்கலாம், இரண்டாவது மனைவிக்கு அந்த ஆசை இருந்திருக்கலாம்ல, அதை கேட்டுக்கணும்ல. ஆனா எதுவுமே இல்லாம தான் போய் கருத்தடை செஞ்சுட்டு வந்ததா அந்த கதையை அவர் முடிக்கிறாரு. குழந்தையில கனவுல அந்த குழந்தையினுடைய அழு அழுகுரல் கேட்பதாக அவர் எழுதியிருக்காரு. எனக்கு இப்ப இதுல படிப்பினை அப்படிங்கிறது, படிப்புன்றது வெறும் புத்தகங்களுக்குள்ள படிக்கிறது மட்டும்தானா, அது வாழ்க்கைக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. படிப்புங்கிறது வெறும் A plus B whole square மட்டும்தானா? ஒரு பெரியவங்க வந்தா எந்திரிச்சு நின்று வணங்கணுங்கிறது படிப்பு இல்லையா? அதை சொல்லித்தரலையா இந்த படிப்பு? ஒரு மனித மனத்தை புரிஞ்சுக்கிறத சொல்லித்தரலையா இந்த படிப்பு? இது சொல்லித்தராத ஒரு படிப்பு என்ன படிப்பு? என்ன கல்வி முறையை நம்ம வச்சிருக்கோங்கிற மிகப்பெரிய கேள்வியை இந்த கதைகள் வாயிலாக நமக்கு சொல்றாரு. அப்புறம் ஏக்கம்னு ஒரு கதைங்க, அந்த கதையில அவன் திருடுறான். அந்த கதையுடைய சிறப்பு எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது, திருடி பழைக்கிற ஒருத்தனுக்கு பிச்சைன்னு பேர் வச்சிருக்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு பேர் பிச்சைன்னு வச்சிருக்காரு. அது ஒண்ணுதான், கரெக்ட் தான். நீ தான் நீ அவனா கொடுத்தாலும் நீயா போய் எடுத்துக்கிட்டாலும் அது பிச்சை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லாத மாதிரி அதுல வந்து பிச்சைன்னு பேர் வச்சிருக்காரு. அப்புறம் உழவர்களுக்கு அந்த மண்ணுக்குள்ளேயே கடந்து உழலக்கூடிய ஒருத்தனை மண்ணுளி பாம்பு மாதிரி உழைக்கிறான்னு வச்சிருக்காரு. இது வரைக்கும் நிஜமா நான் மண்ணுளி பாம்பு அவ்வளவு மண்ணிலேயே இருக்கிறதுனால, மண் சார்ந்து அவன் அந்த உழவன் கடந்து சாகிறதுனாலேயே அதுக்கு மண்ணுளி பாம்புன்னு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. இன்னொரு சொல் என்னன்னா, பொழுது விடியறத இந்த ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்க பாட்டி சொல்லி எனக்கு ஞாபகம் வருது. இந்த கதைகள்ல ஃபுல்லா அவர் எழுதியிருக்காரு, நிறைய இடத்துல அந்த சொல் வந்திருக்கு. பலார்னு விடிஞ்சிருச்சு, பலார்னு விடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த சொல். சில சொல்ல சொற்கள் எல்லாமே எனக்கு ஊரை ஞாபகப்படுத்துவதாக, ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சொல். அப்புறம் இதுல பயன்படுத்திருக்கக்கூடிய பேர்களை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேங்க. குடும்பம் குடும்பம்னு எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றாரு. குடும்பமா வாழணும்டா நீன்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. தனித்து வாழ்வதில் இல்ல வாழ்க்கை, குடும்பமா வாழணுங்கிறத சொல்றாருங்கிறத நான் மறைமுக பொருளா எடுத்துக்கிறேன். பேரெல்லாம் பாத்தீங்கன்னா ஆலமரத்தான், ராவுத்தன் குடும்பம், மலைய குடும்பன், கங்காணி குடும்பன், கிட்டுமணி, பெத்தையா, செல்லமுத்து குடும்பன், மடை குடும்பன், மீனாட்சி கிழவி, ஊர் குடும்பன், பட்டாணி குடும்பன், கருப்பசாமியாடி, மூக்கம்மா, ஈடான், ஆண்டாளம்மா, தவசி நாடான் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுத்த தமிழ் பெயர்னு சொல்லுவாங்க. இந்த இஷ்டுகள்ல வர பேரே இல்லை இதுல. எங்கேயுமே முனீஸ்னு ஒரு கதையில முடிச்சிட்டாரு. நான் நினைச்சேன் முனீஸ்வரன் போட்டிருப்பாங்கன்னு நினைச்சேன், இல்ல முனீஸ்ன்னு நிறுத்திட்டாரு. எங்கேயுமே இந்த இஷ்டு வர்ற பேர்களே இல்லாம இன்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த மண், அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய எல்லா இயல்பையும் வாழ்க்கையையும் இதுல பேசியிருக்கிற ஒன்னா இது இருக்கு. ஒன்னே ஒண்ணு, ஒரு ஒரு கதை சொல்லி நான் முடிக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. என்னன்னா காயம்னு ஒரு கதை, அதை மட்டும் கொஞ்சம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நமக்கு ஒரு மண் எவ்வளவு முக்கியம், நம்ம வீடு எவ்வளவு முக்கியம், சொந்த ஊர் எவ்வளவு முக்கியம். ஆஹ் உண்மையாவே ஒரு ஒருத்தன் நம்ம தெருவுலயே கடை வச்சிருக்காங்க, நம்ம ஊர்க்காரனாவே இருப்பான். ஏதோ ஒரு சூழல்ல அவன் குடும்ப கஷ்டத்துல அந்த கடையை காலி பண்ணிட்டு அந்த கடையை வித்துட்டு அந்த தெருவுல நடக்கும்போது இந்த வாழ்ந்து கெட்டவங்கிற சொல்லு இருக்குல்ல, அந்த சொல்லுக்கான வலி என்னன்னு அப்பதாங்க புரியும். அந்த அந்த இடத்துல அவன் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பான், அந்த இடத்த விட்டு அவன் எப்படி போவான், அப்படியான கதை தான் அந்த காயங்கிற தலைப்பு. ரொம்ப பொருத்தமான தலைப்பு தான். ஒருத்தர் ரொம்ப அந்த மண்ணு மாமனார் எழுதி கொடுக்குற அந்த நிலத்தை, தரிசா கிடந்த அந்த நிலத்தை அப்படியே உழுது எல்லாமே சரி பண்ணி நல்ல பசுமையா வச்சிருக்கக்கூடிய ஒருத்தன் கடைசியில அந்த மண்ணிலேயே உழுது செத்து போற ஒருத்தன், அவன் சாவுக்கு அப்புறம் அந்த மண் என்னவா மாறுது? அவனுடைய மனைவி, அவனுக்கு எதுவுமே தெரியாது. புருஷனுக்கு கஞ்சி கலையத்துல ஆஹ் அந்த கேப்பக்களியை கிண்டி எடுத்துக்கிட்டு போ மட்டுமே அது போக தெரிஞ்ச ஒருத்திக்கு கணவன் செத்ததுக்கு பிறகு அந்த நிலத்தை விட்டு நீ போன்னு ஒருத்தன் சொன்னா எங்க போவா, என்ன பண்ணுவா? நான் வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தெரியாதா, அந்த நிலத்துல நான் சிந்தின ரத்தம் உனக்கு தெரியாதா, நாங்க இங்க இருக்கிறது உனக்கு பொறுக்கலையான்னு அவ கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே மண்ணை விட்டு போற ஒருத்தியோட வலி, அந்த அந்த நிலத்தை விட்டு நம்ம நம்மளை வேற வழியே இல்லாம துரத்திட்டு இருக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு சோகம். ஆஹ் எனக்கு மகுடேஸ்வரனுடைய ஒரு கவிதை ஞாபகம் வந்துச்சு இந்த இந்த கதையை படிக்கும்போது. வாழ்ந்து கெட்டவனின் பரம்பரை வீட்டை விலை முடிக்கும் போது, வாழ்ந்து கெட்டவனின் பரம்பரை வீட்டை விலை முடிக்கும் போது உற்று கேள், கொல்லையில் சன்னமாக எழும் பெண்களின் விசும்பல். அப்படி அந்த நிலத்தை விட்டுட்டு போன ஒருத்தி அழுகிறா. நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் தினமும் அந்த சோற்று உருண்டைகளை எடுத்துக்கொண்டு அங்க வரக்கூடிய குருவிகளுக்கும் அணில்களுக்கும் படையல் போடுவதாக அந்த கதை எனக்கு மனதளவுல ரொம்ப நெருக்கமான கதையாக, யோசிக்க வேண்டிய கதையாக, ரொம்ப கஷ்டமான ஒரு இதா அந்த காயம்ங்கிற கதை இருந்தது. நிறைவா நான் இதை சொல்லி முடிக்கிறேன். முடம்னு ஒரு கதையில கடைசி கதை அதுதான் முடம். அவனுக்கு கால் அந்த அந்த அவன் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, முழுமையான மனவளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய இந்த சமூகம் ஒதுக்குது. அந்த பள்ளி ஆசிரியர் அந்த அந்த பையனை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த அந்த அவன் ஒரு கொஞ்சம் வாத்து குஞ்சுகளை வாங்கி வளர்க்குறான். முதல் கதை வாத்துல தான் தொடங்குது, இறுதி கதை வாத்துல தான் முடியுது. வாத்து குஞ்சுகளை வாங்கி வளர்க்குறான். வாத்து குஞ்சுகளை அந்த அந்த பூனை வந்து புடிச்சிட்டு போகுது, காட்டு பூனை புடிச்சிட்டு போகுது. புடிச்சிட்டு போய் இவன் அழுகுறான், நான் வளர்த்த வாத்து குஞ்சுகளை இது புடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லி அழுகுறான். ஒரு மிகப்பெரிய கேள்வியோடு தான் இந்த புத்தகம் நிறைவடைவதாக நான் நினைக்கிறேன் தோழர்களே. அந்த கேள்விங்கிறது செத்து போன இல்ல அந்த இறந்து போன வாத்து குஞ்சுகளை நினைத்து ஆஹ் அழுகின்ற அந்த முனிசுங்கிற அந்த அவன் முடமா அந்த மனிதனை ஏற்க மறுத்த இந்த சமூகம் முடமாகி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியோடு இந்த புத்தகத்தை அவர் முடித்திருக்கிறார் நான் நம்புறேன். நல்ல தொகுப்பு, எல்லோரும் வாங்கி வாசிங்க. இது எல்லாமே என் புரிதலுக்கு உட்பட்டு நான் பேசியிருக்கேன். இன்னும் பேசுவதற்கான கதைகள், பேசுவதற்கான விஷயங்கள், எப்பவுமே கதை நிறைய சொல்லலாங்க. அந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய பதினான்கு கதைகளும் ரொம்ப நிறைய செய்திகளை நமக்குள்ள கொடுத்திருக்கு. கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு, அதனால வாங்கி வாசிங்க, அவரை தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப நல்ல புத்தகம். நன்றி.